புருஷன் சரி சரியில்லை இவன் அவனை போட்டு தள்ளிட்டு அந்த வீடு நமக்கு வந்துடும் அப்படின்னு அவனை போட்டு தள்ளதுக்கு ஐடியா பார்க்குறான்.
ம்.
அன்னைக்கு நைட்டில் வந்து அவனுக்கு வந்து சாப்பாடில் ஷாஜுங்கிறது வந்து எங்கள் மாமனாரோட தம்பி பையன்.
ஓகே.
அவர் பெரிய பணக்காரர். அவர் ஒரு பெரிய இடத்துல வேலை பார்க்குறாரு. நிறைய சம்பளம் வருது அவருக்கு, லட்சக்கணக்கில் சம்பளம் வருது.
ம்.
அவருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குது. அவரோட பார்வை அங்கே திரும்புது. சரி, அவரை கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, அதுக்கு பர்த்டே கொண்டாடுறாங்க.
செட்டில் ஆயிரலாம்.
அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போகிறா. போய் அவங்க எல்லார்ட்டையும் அவர் இந்த ஷாஜி வீடெல்லாம் நெருங்கி பேசுகிறா. போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி இவங்க போலீஸ் விசாரணையில் இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அவர் எனக்கு இன்னைக்கு சாப்பாடே வேண்டாம் நைட்டு, நான் சாக போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு இருந்தார். அதனால அவர் போய் மருந்து குடிச்சிட்டு இறந்து போயிட்டாருன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டத்தில் வயிற்றுல வந்து சாப்பாடு இருக்குது. ஜோலி ஜோசப்ங்கிறவன் யார் அப்படின்னு சொல்லி அவன் ஊரில் போய் விசாரிக்கிறாங்க. அந்த ஊரில் போய் விசாரிக்கல, அவங்க அப்பா அம்மாட்ட விசாரிக்கல பார்த்தா இவ ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து அவள் வீட்டை வந்து அவளை வந்து சர்ச் பண்ணுறாங்க.
ம்.
வீட்டை சர்ச் பண்ணி பார்த்தா கிச்சனில் ஒரு டப்பாவில் சயனைடு போகுது. மாமியார், மாமனார், புருஷன், புருஷனோட தாய் மாமன், அந்த ஷாஜியோட மகா, அப்புறம் ஷாஜியோட மனைவி. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ள ஆறு பேரை கொலை பண்ணிடுறாங்க. ரெண்டு கள்ளக்காதலன், ஒருத்தர் வந்து எம்எஸ் மேத்யூ, இன்னொன்று வந்து ஷாஜு. ஷாஜியோட குழந்தைய கொல்றாங்க, ஷாஜியோட மனைவியை கொல்றாங்க, ஷாஜி கூட வாழ்கிறாங்க. ஆஹா, அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. இவ வீட்டுக்காரரும் வேலை இல்லாமல் வந்து உட்காந்துருக்காரு.
ம்.
இந்த சமயத்தில் அவங்க மாமா அவர் வேற வந்து இது அந்த வீட்டில் உட்காந்துருக்காரு.
இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கு.
ஆமாம், அந்த வீட்டிலே இருக்கிற கூட கூட தங்கியிருக்காரு.
ம்.
மருமகன் தான் அக்கா அக்கா பையன், அவர் பேசிகிட்டு இருக்காரு.
ஆமா. ம்.
அப்போ இருக்கையில புருஷன் சரி சரியில்லை இவன் அவனை போட்டு தள்ளிட்டு அந்த வீடு நமக்கு வந்துடும் அப்படின்னு அவனை போட்டு தள்ளதுக்கு ஐடியா பார்க்குறான்.
ம். ஐயா!
அன்னைக்கு நைட்டில் வந்து அவனுக்கு வந்து சாப்பாடில் விஷத்தை வச்சு கொடுத்துட்றான்.
ம். ம்.
குழம்புல விஷ இதை கலந்து சைனைடை கலந்து கொடுத்துட்றான்.
சைனைடு. ம்.
அவன் குடிச்சிட்டு போய் வாந்தி எடுத்து பாத்ரூமில் போய் வாந்தி எடுக்கிறான்.
ம்.
வாந்தி எடுத்து அப்படியே அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறான்.
ம்.
இந்த ஆள் மாமனார் அங்கே இவர் இருக்கார், தாய் மாமன், அந்த அவரோட தாய் மாமன், அதாவது அந்த அம்மாவோட தம்பி, ஐயோ கத்துறா கிச்சனில் இருந்து, ஐயோ வீட்டுக்காரர் பாத்ரூமில் உள்ள கதவை மூடிட்டு உள்ளே என்ன தெரியல அப்படின்னு கத்துறா, சத்தம் கேட்குது அப்படின்னு.
ம். தம்பியா?
உடனே அவர் வந்து தள்ளி பார்க்குறாரு, கதவு ஒன்றும் பூட்டலை, சும்மா தான் மூடி வச்சிருக்கு.
ம்.
தள்ளினா அவர் திறந்து கிடக்கு. அவர் பார்த்தா வாந்தி வாயில் நுரதள்ளி கிடக்கிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க, இறந்து போயிறாரு. இறந்து போனோம்னா அந்த கிழமை வந்து சும்மா இல்லாமல் இதில் ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு கேஸ் கொடுத்துறாரு.
ம்.
உடனே போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்து விசாரித்து அவர் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து அவர் வயிற்றுல வந்து சயனைடு இருக்குது அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துடுது.
ஆ. ம்.
உடனே இவ கரெக்டாக பிளேட்டை மாற்றிடுறான். என் வீட்டுக்காரர் வந்து பிஸ்னஸில் நொடிச்சு போயிட்டாரு, அதனால் ஊரெலாம் கடன் வாங்கிட்டாரு, அங்கே வாங்க வாங்கின கடனை கொடுக்க முடியல, அவங்கெல்லாம் நெருக்கடி பண்ணுறாங்க, அதனால் சூ சூசைட் பண்ணணும் சூசைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி போலீஸ் வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க.
ம். ம். ம்.
போலீஸ் என்ன பண்ணுறாங்க, பொண்டாட்டி சொன்னாங்கன்னா அப்போ அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பி அந்த கேஸை ஒன் செவன்ட்டி ஃபோர் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. தற்கொலை வழக்குன்னு முடிவு பண்ணி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த கிழவன் இருக்கார் மேத்யூ, யார் அண்ணம்மாவோட தம்பி, இறந்து போனவரோட தாய் மாமன், அவரும் சந்தேகப்பட்டு இதில் ஏதோ விஷயம் இருக்குது, இது ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிறாரு.
தம்பி. ம். தாய்மாமன். ம். ம்.
அப்போ ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறவ, நீ சொல்லியே அவர் வந்து மனசு கஷ்டப்பட்டு இது மாதிரி பிஸ்னஸில் நொடிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சை சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னார் அப்படிங்கிறிய.
ம்.
என்கிட்ட கடைசி வரைக்கும் மதியம் நைட்டு சாப்பிட வரைக்கும் என் கூட தான் ஜாலியாக தானே பேசிகிட்டு இருந்தார். அவர் நான் இங்கே ஒரு வாரமாக தங்கியிருக்கேன், எனக்கு வந்து கடனாகி போச்சு, நொடிச்சு போச்சு, கடன் வாங்கினவங்களாம் இங்கே பணம் கேட்குறாங்க, நான் சூசைட் இப்போ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மனம் வெறுத்து போய் என்கிட்ட பேசவே இல்லையே, ஜாலியாக நல்லா தானே பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு அவர் சந்தேகப்பட்டு கேட்குறாரு.
ம். ம். ம்.
யார்? எங்கள் மாமா இவர்கிட்ட கேட்குறாரு.
மாமனார், மாமா. ம்.
அப்புறம் ஒன்றும் உன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ இன்னொருத்தர்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, ஏற்கனவே வந்து மாமனாரோட உயிர் எழுதி வச்சதா சொல்லி இது மாதிரிலாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு.
ம். ம்.
அவர் மிலிட்ரி மேன், அதனால தைரியமாக கேட்குறாரு.
Okay, okay. ம்.
கேட்ட உடனே இவ பண்ணுறா, சரி அவரையும் போட்டுற வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணுறான்.
ஆ.
இதுக்கிடையில் அவங்க வீட்டுக்காரர் இறந்து போனதுக்கப்புறம் சரி இதோட வசதியான இடம் அந்த வீடு கிடச்சிருச்சு, இதில் என்ன ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு இவளோட புருஷனுக்கு தம்பியும் தங்கச்சியும் கல்யாணம் ஆகி போனவங்க அவங்க வந்து Court இல் கேஸ் ஆனாலும் பரவாயில்ல, நமக்குன்னு சேர்த்து தானே தீர்ப்பாக இருக்குது, இருந்தாலும் வேண்டாம், அண்ணனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, அண்ணி தனியாக இருக்காங்க, அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, அவங்களே இருந்துக்கிட்டுன்னு சொல்லி இந்த வீட்டில் விட்டுறாங்க.
ம். ம். ஆமா. ம். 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 ம்.
இவன் என்ன பண்ணுறா, இதுக்கு இதோட நமக்கு வருமானம் எதுவுமே இல்லையா, வீடு மட்டும்தானே இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாரு.
ம்.
அப்போ வந்து அவங்க கணவரோட அப்பா இருக்கார் இல்லையா, மாமனார், அவருக்கு தம்பி பையன் ஒருத்தர் இருக்கார்.
ம். ஆ.
அவர் பேர் வந்து ஷாஜு.
ராஜு.
ஷாஜுங்கிறது வந்து எங்கள் மாமனாரோட தம்பி பையன்.
ம். ஓகே.
அவர் பெரிய பணக்காரர், அவர் ஒரு பெரிய இடத்துல வேலை பார்க்குறாரு, நிறைய சம்பளம் வருது அவருக்கு, லட்சக்கணக்கில் சம்பளம் வருது.
ம். ம்.
அவருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குது.
ம்.
உடனே அவர் மேலே பார்க்குறான், இவரோட பார்வை அங்கே திரும்புது. சரி அவரை கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறா, அந்த சைடில் போகிறா.
ம். செட்டில் ஆயிரலாம். ம்.
அந்த போ சைடில் போகிற சமயத்தில் இந்த தாத்தாவை போட்டு தீர்க்கிறதுக்கு பார்க்குறா.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த தாத்தா இருக்கார், அதாவது இந்த மிலிட்ரி மேன், மாமியாரோட தம்பி, அவரையும் வந்து தனியாக தான் இருக்கார்.
ஆ. ம். ம்.
அவருக்கும் விஷத்தை கொடுத்து இதே மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவர் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே இறந்து போகிறாங்க.
ம்.
இதை வந்து அந்த பசங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அந்த பசங்களுக்கு சந்தேகம் வருது, என்னடா இது வரிசையாக இது மாதிரி குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் செத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு.
என்னடா தொடர்ச்சி. ம்.
இதுக்கு இடையில இவங்க மாமனார், அதாவது கணவர் இறந்ததுக்கு அப்புறம் மாமனார் இறக்கிறதுக்கு முன்னாடி இவ என்ன சொல்ல, பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் அவர் விசாரிக்கிறார், யார் இந்த மிலிட்ரி மேன்.
ம். ம்.
அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிற பாட்டி சொல்கிறாங்க, இந்த அம்மா அவர்கிட்ட பார்க்கவே எனக்கு பயமாக இருக்கவே மருமகளை ஜோலி தாமஸை, ஏன் அப்படின்னா ஜோலி ஜோசஃபை அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, அந்த வீட்டில் கிணறு இருக்குது, இந்த கிணறு தப்பான இடத்துல லொக்கேஷனில் இருக்குது, இதை மூடணும், இல்லைன்னா இந்த வீட்டில் ஏற்கனவே மூணு மரணம் ஆயிடுச்சு, இன்னொரு மூணு மரணம் நடந்துரும் போல இருக்குது அப்படின்னு வாயை விடுறாரு.
ம். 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 ம்.
அது அந்த பொம்பளை சொல்லுது, அவங்களோட பார்த்தாலே பயமாக இருக்குது அவர்கிட்ட பேசுறேன்னு. இதை வந்து இவர் வந்து அந்த பசங்கிட்ட சொல்லிடுறாரு, ஏற்கனவே மூணு மரணம் ஆச்சு, இன்னொரு மூணு மரணம் ஆகும் அப்படின்னு.
ம்.
இந்த சமயத்தில் அந்த தாத்தா இறந்து போகிறாரு. அவர் இறந்து போன சமயத்தில் இந்த ஷாஜுவோட குழந்தை, ரெண்டாவது குழந்தை, சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, அதுக்கு பர்த்டே கொண்டாடுறாங்க.
ம். ம்.
அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போகிறா. போய் அவங்க எல்லார்ட்டையும் அவர் இந்த ஷாஜுவோடெல்லாம் நெருங்கி பேசுகிறா, பழகிறா.
ம்.
அந்த குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கா. அந்த குழந்தைய கிள்ளி விடுறா. கிள்ளினோம்னா அது ஓன்னு கத்துது. குழந்தை கத்துனா ஐயோ குழந்தைக்கு பசிக்குது, பால் கொண்டாங்க அப்படிங்கிறா. பால் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. பாலை கொடுக்குறவங்க கொண்டு போய் அதில் கொஞ்சம் சைனைடை கலந்து குழந்தைய கொடுத்துறா.
ம்.
குழந்தை அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்திலே அது வந்து நுரதள்ளி வாயிலிருந்து அப்படி இறந்து போகுது. சின்ன குழந்தை இறந்து போது பார்த்தோன்னா அந்த அம்மா பார்த்து அவங்க மெண்டல் ஆயிடுறாங்க.
ம். ஆ.
மெண்டல் ஆகி அவங்க மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அதுக்கு அலைய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாள் அவங்க புருஷன் வந்து கூப்பிட்டு போகிறாரு. புருஷனுக்கு இதுக்கு இடையில இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் லிங்க் ஆகி போச்சு.
ஐயோ!
அது ஜாலி ஜோஸ் ஜோலி ஜோசஃபுக்கும் ஷாஜுக்கும்.
இந்த ஹாஜி.
அப்போ அந்த லேடி எதுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் இவன் அங்கே போய் ஒரு டியூப் மாதிரி இருந்து, டியூப் இது இருக்கு இல்லையா மாத்திரை, அதில் உள்ளே இருக்கிறதுல காலி டியூப் கிடைக்கும், அதில் சைனடு போட்டு அந்த அம்மாவுக்கு அந்த மாத்திரையை கொடுத்துறாங்க.
ம். ஆ.
அந்த அம்மா மனநிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக உட்காந்துருக்காங்க.
ம்.
உட்காந்து எங்கிட்ட கொடுத்தோன்னா கொடுத்து அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னா அங்கே அந்த நுரதள்ளி அந்த சைனடில் இறந்து போயிடுறாங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலே இறந்து போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் இறந்து போனாலும் அவங்க வீட்டுக்காரர் வந்து இது குறித்து கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாங்க, இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் பாடி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆக மாமியார், மாமனார், புருஷன், புருஷனோட தாய் மாமன், அந்த ஷாஜியோட மகா, இப்போ ஷாஜியோட மனைவி.
ம். மகா. மனைவி.
இது ரெண்டாயிரத்தி பதினாறு இல்லை ஆறு அந்த லேடி இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ளே பதினாலு வருஷத்தில் ஆறு பேரை கொலை பண்ணிடுறாங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே.
ம். ம்.
இந்த நேரத்தில் அந்த ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களே, எங்கள் வீட்டுக்காரரோட தம்பி தங்கச்சி, அந்த தம்பி போய் போலீஸில் ஒரு புகார் கொடுக்குறாரு.
ம். தங்கச்சி. ஆ.
அவர் போலீஸில் போய் புகார் கொடுக்கல, போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வாங்கி பார்க்குறாரு.
ம். ம்.
இந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி இவங்க போலீஸ் விசாரணையில் இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அவர் எனக்கு இன்றைக்கி சாப்பாடே வேண்டாம் நைட்டு, நான் சாக போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பேசிகிட்டு இருந்தார், அதனால் அவர் போய் மருந்து குடிச்சிட்டு இறந்து போயிட்டாருன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் போஸ்ட்மார்ட்டத்தில் வயிற்றுல வந்து சாப்பாடு இருக்குது ஜீரணம் ஆகாமல், அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்ருக்காரு அப்படிங்கிறது தெரியுது.
ஆ.
அப்போ அவங்க சொன்ன வாக்குமூலம் பொய் அப்படின்னு தெரியுது. இதை வந்து இவர் என்ன பண்ணுறாரு, அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் எடுத்து அதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்டு விளக்கம் கேட்டு அவங்ககிட்ட ஒப்பீனியன் வாங்கி அதை எடுத்துகிட்டு போய் அந்த எஸ்பிகிட்ட கொடுக்குறாரு, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி சந்தேகமாக இருக்குது, இத்தனை குடும்ப குடும்பத்தில் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இந்த லேடி மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் எங்கள் அண்ணனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை திருப்பி நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட கொடுக்குறாரு எஸ்பிகிட்ட.
ம். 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 ம்.
எஸ்பி என்ன பண்ணுறாரு, உடனே இதை விசாரணைக்கு போய் கீழே அனுப்புகிறாரு. கீழே அனுப்பிச்சு ஒரு டீம் போடுறாங்க. டீம் போட்டு இதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு விசாரணை எங்கே துவங்குறாங்க அப்படின்னா, இவ யார், ஜோலி ஜோசப்ங்கிறவ யார் அப்படின்னு சொல்லி அவன் ஊரில் போய் விசாரிக்கிறாங்க.
ம்.
அந்த ஊரில் போய் விசாரிக்கலை, அவங்க அப்பா அம்மாட்ட விசாரிக்கல பார்த்தா இவ ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கா, இவ டிகிரி படிக்கலை, அவ மாஸ்டர் டிகிரி படிக்கலை, அப்போ அது பொய் அப்படிங்கிறது எனக்கு உருவாகி போச்சு.
ம். ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து அவள் வீட்டை வந்து அவளை வந்து சர்ச் பண்ணுறாங்க.
ம்.
வீட்டை சர்ச் பண்ணி பார்த்தா கிச்சனில் ஒரு டப்பாவில் சயனைடு பவுடர் இருக்குது. அப்போ போலீஸுக்கு வந்து சந்தேகம் ஆயிடுச்சு. உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி புதைச்சாங்க இல்லையா, அந்த பாடியை எடுக்கிறாங்க.
ஆ.
அதே மாதிரி மற்ற பாடி எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிறாங்க.
ம்.
தோண்டி எடுத்து எல்லாத்துலேயும் பார்த்தா, எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா அந்த உடம்புல இருக்கக்கூடிய மிச்சம், அதுக்கு ரொம்ப நாளாக ஆகிப்போச்சு இல்லையா, அது எலும்பு கூடு வரைக்கும் போயிருக்கும் நிறைய பேருக்கு அதில் புதைச்சி வச்சதில்.
ம்.
அதிலெல்லாம் எடுத்து அங்கே இதில் கிடைச்ச பார்ட்ஸை எடுத்து கெமிக்கல் அனாலிசிஸ்க்கு அனுப்பிச்சு பார்த்தா எல்லாருமே சயனைடில் தான் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு தெரியுது.
ம்.
அதுக்கப்புறம் இவளை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இவ உண்மையை சொல்லிடுறா. உண்மையை சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவனுக்கு எப்படி சயனைடு கிடைச்சிது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கல, இதுக்கிடையில் இவ ஷாஜியை கல்யாணம் பண்ணிடுறா.
ஆ, அதுக்கப்புறம்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஷாஜியை கல்யாணம் பண்ணிடுறா.
ம்.
கல்யாணம் இவ ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஷாஜிக்கு ஒரு குழந்தை இருக்குது.
ம்.
இந்த மூணு குழந்தைங்க கூட இவங்க வாழ்ந்துட்டு இருக்கையில தான் அந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி அரெஸ்ட் ஆகுறாங்க.
ம்.
உனக்கு எப்படி கிடைச்சது யாருன்னு கிடைச்சுன்னா, அந்த எம்எஸ் மேத்யூன்னு இருக்கான் இல்லையா, அவன் வந்து இவளுக்கு காதலன், கள்ளக்காதலன், அவன் மூலம் தான் கிடைச்சிது அப்படின்னாப்புல.
ம். ஓ.
அவன் யார் அப்படின்னா, அவன் வந்து ஒரு நகை கடையில் வேலை செய்கிறான். நகை கடையில் நகையை பாலிஷ் போடுறதுக்கு இந்த இதை யூஸ் பண்ணுவாங்க, எதை, சைனைடை.
ம்.
அதை வந்து அவங்க வந்து லைசன்ஸ் இருந்தால் தான் வாங்க முடியும். அந்த மாதிரி லைசன்ஸ் ஹோல்டருக்கிட்ட வாங்கின நகை அந்த சைனைடு போடுற இவன் அங்கேருந்து வாங்கி கொண்டு வந்து கள்ளக்காதலிகிட்ட கொடுத்து அவன் பயன்படுத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே பதினாறு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்தில் ஆறு கொலைகளை பண்ணியிருக்கா.
ம். ம்.
இதில் அரெஸ்ட் பண்ணி அவளை ரிமாண்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. உள்ளே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவளை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ணி உள்ளே இருக்கிறா. அந்த கேஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த கேஸில் சொன்னால் என்னை வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லி இவ ஃபைல் பண்ண குவாஷ் பெட்டிஷனை HighCourt வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டது.
ம்.
அப்புறம் சாட்சிகள் விசாரணையில் இவளோட தம்பி தங்கச்சியே வந்து இந்த கொலையெல்லாம் நான் பண்ணதான் என்கிட்ட ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஜான்சன் இவளோட ஃப்ரெண்டு ஒருத்தன், அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இதை மாதிரி இந்த கொலைகளை வந்து நான் தான் பண்ணேன், இந்த பாடிகளை வந்து புதைச்ச இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணிடணும், இல்லைன்னா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட உதவி கேட்டா அப்படின்னு அவரும் சாட்சி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இப்போ ஜெயிலில் இங்கே இருக்கிறாங்க ஜோலி தாமஸ், எம்எஸ் மேத்யூ, அந்த நகையை அந்த இது கொடுத்தான் இல்லையா, அவன் பேர் மனோஜ், ஆமாம் அந்த நகை கடைக்காரன், அப்புறம் இந்த உயில் தயார் பண்ணி கொடுத்த மக மனோஜ், இவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்காங்க.
சைனைடு கொடுத்தாங்க. ஆ. ஃபோர்ஜரி. ம்.
கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு இன்னும் முடியலை, தீர்ப்பு வரும்.
கேஸ் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது சார். ம்.
இல்லை ஆறு பேரை தான் கொலை, உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேரை அதை சொத்துக்காக சொகத்துக்காக கொலை பண்ண ஒரு பெண்மணி.
ம். ஒரு சொகுசு வாழ்க்கைக்கான. ஆ. ம்.
ஜோலி தாமஸ் கேஸ்னால் கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான கேஸ்.
ம். பார்க்க எப்படி சார் இருப்பாங்க?
அது நாற்பத்தேழு வயசு அவங்களை அரெஸ்ட் ஆகலை. ரொம்ப அழகாக இருப்பாங்களாம்.
ஆ.
ஆமாம், அந்த அழகை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
அழகை வந்து
பயன்படுத்தி ஃபஸ்ட்டு இவரை மயக்கியிருக்காங்க கணவரை கல்யாணத்துக்காக.
ம். ம்.
அதுக்கப்புறம் கண இவரை அவங்க சொந்த கணவரோட சொந்தக்காரர் ஷாஜு அவரையும் மயக்கியிருக்காங்க.
ம்.
கடைசியில் இப்போ ஜெயிலில் இருக்காங்க.
சார், ஒரே குடும்பத்தில் தொடர்ச்சியாக கொலை நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கொலை நடக்கும்போதே அவங்களுக்கு தெரியாதா சார் இந்த மாதிரி விஷயங்கள்? ஏன்னா ஒரே பேட்டர்னில் நடக்குதுல்ல சார்.
அது அண்ணம்மா வயசானவங்க, அவங்க ஏற்கனவே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
அவங்க வந்து திடீர்னு வந்து இது மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னப்போ என்ன சொல்ல வருவாங்க, அதான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால டாக்டர்கிட்ட போகிறாங்க.
ஏஜ். ம்.
டாக்டர் ஆல்ரெடி இறந்துட்டாங்கங்கிறாங்க.
ம்.
எதனால இறந்தாங்கிறது போஸ்ட்மார்ட்டம் பண்ண தானே தெரியும்.
ஆமாம்.
வாயில் வந்து நுர வந்திருக்கு, ஹார்ட் அட்டாக் இருந்தால் கூட வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத அதை அனலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை, பண்ணாத அளவுக்கு இவ கூட இருந்து நடித்து அதை கொண்டு வந்து அந்த எல்லா பாடியும் டிஸ்போஸ் பண்ணிட்டா.
ஆ. ம்.
அவன் கணவருக்கு இதில் மட்டும்தான் அவளால் பண்ண முடியல.
ம்.
அதில் போஸ்ட்மார்ட்டத்துக்கு பண்ணதுக்கு காரணம் அந்த அந்த தாய் மாமா, வீட்டுக்காரோட தாய் மாமா, அவர் தூண்டதுனால தான் அது போஸ்ட்மார்ட்டத்துக்கு போய் அதில் வந்து சைனைடுன்னு தெரிஞ்சோடனே அப்படி பிளேட்டை மாற்றி எல்லாம் பயங்கரமாக நடித்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ணுவோம் பண்ணி. ஆனால் எது இருந்தாலும் ஆண்டவனுக்கு முன்னாடி, நியாதி நீதிக்கு முன்னாடி, நியாயத்துக்கு முன்னாடி நிச்சயம் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆ. உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும்.
ஆமாம்,
அந்த கள்ளக்காதலோட குழந்தை என்ன சார் பண்ணாங்க? அந்த குழந்தை கொல்ற அளவுக்கு எவ்வளோ கொடூரமான பெண்மணியாக இருந்து?
ஒரு குழந்தைய கொண்டுட்டாங்க. ஒரு குழந்தைய இவங்க கூட தான் வாழுது.
ஆ.
ஆமாம், அவரும் அவரோட இன்னொரு குழந்தை, இவங்களோட ரெண்டு குழந்தைங்க.
ஆ. அவரையும் கொன்னுட்டாங்க கள்ளக்காதலனை.
அவரை கொல்லலையே, கள்ளக்காதலன் கொல்லல.
ஆ.
ரெண்டு கள்ளக்காதலன், ஒருத்தர் வந்து எம்எஸ் மேத்யூ, இன்னொன்று வந்து ஷாஜு.
ம். ம்.
ஷாஜியோட குழந்தைய கொல்றாங்க, ஷாஜியோட மனைவியை கொல்றாங்க, ஷாஜி கூட வாழ்கிறாங்க.
ம். ம்.
இவங்களோட ரெண்டு குழந்தைங்களும், ஷாஜிக்கு இன்னொரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தையோட வாழ்ந்துட்டு இருக்கிறத தான் இவங்க அரெஸ்ட் ஆகுறாங்க.
ம். ஸோ ஓகே, கொலை செஞ்சது வந்து ஃபஸ்ட்டு அந்த கள்ளக்காதலனை.
கதை அந்த அவன் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்கிறான்.
உள்ள இருக்கா எம்எஸ் மேத்யூ.
ஆமாம், எம்எஸ் மேத்யூ.
சரி சார், இன்னும் வரும் வாரங்கள் தொடர்ச்சியான பல சுவாரஸ்யமான கதைகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
சரி, நன்றி, வணக்கம்.